அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா சத்தியம்ங்க. இது ஒரு இந்த வார்த்தை எவ்வளோ ஒரு ஒரு வீரியம் மிக்கதாக இருக்குது பாருங்களேன். சத்தியம். ஆமாங்க, சத்தியத்தை வாழ்க்கையில் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நம்ம அந்த யோக பாதையில் போய் இறைநிலையை உணர போகிறோம் இல்லையா? அப்போ பாருங்க, அப்போ ரெண்டாவது படிக்கட்டு இந்த சத்தியம் அப்படின்றது ஒரு ரெண்டாவது படிக்கட்டு. இந்த ரெண்டாவது படியில் இது ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, யார் ஒருவரும் உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும். ஆமாங்க, உண்மையை தான் பேசணும். அதை எல்லா நேரத்துலையும், அதாவது உண்மையை பேசணும் அப்படின்றதுக்காக சில நேரங்களில் இதுக்கு ரொம்ப ரொம்ப ரேர், சில நேரங்களில் இதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. நம்ம சொல்கிற அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு விதிவிலக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அதையே ஒரு பழக்கமாக எடுத்துக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த சத்தியம் என்கின்ற இந்த ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமாக யோகாவில் கடைபிடிக்கப்படணும். உண்மையை தாங்க பேசணும், உண்மையை கடவுளாகவும் நினைக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நம்ம உண்மை பேசும் பொழுது தான் எல்லாமே உங்களுக்கு அந்த எண்ணத்திலேயே போய் முடியும். அது ஒரு நல்ல பழக்கமும் கூட இல்லையா? நம்ம பழக்கம் எப்படி இருக்கு அதுதானே நம்மளோட எண்ணம். இப்போ பாருங்க, எந்த ஒரு நல்ல பழக்கமும் எந்த ஒரு ஒழுக்கமும் கடைசியாக எங்கே முடியுது பாருங்களேன், அந்த எண்ணம். ஆமாங்க, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பழக்கப்படுத்தியிருக்கிறோமோ நல்ல பழக்க வழக்கங்களை, இப்போ நமக்கு நல்ல எண்ணம் உருவாகும். நீங்கள் எங்கே சுற்றினாலும் எல்லாமே எண்ணத்தில் தான் வந்து முடியும். யோகா பொறுத்த வரைக்கும், நம்மளுடைய வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும், நம்ம நன்மையை மட்டும் அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம நல்லதை நினைக்கணும். அதனால தான் அந்த நல்லதை நினைக்க இந்த சத்தியத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க. எவ்வளவு அழகாக போகுது பாருங்க பாடம். சத்தியத்தை நம்ம கடைபிடிச்சா இந்த ஒரு நல்ல எண்ணம் உருவாகும். நல்ல எண்ணம் நாலு பேரை வாழ வைக்கும்.
அது கண்டிப்பாக நம்ம எண்ணம் நல்லதாக இருந்ததுன்னா நம்ம சொல் நல்லதாக இருக்கும். அடிக்கடி பயன்படுத்தப்படும் பாருங்கள். இந்த யோகா என்ற அந்த பாடத்தில் அடிக்கடி அடிப்படையில் உங்களுக்கு எண்ணம் தான் வரும். அந்த நல்ல எண்ணம் உருவாகணும், அதுதான் நல்ல சொல்ல மலரும். அப்படியே போய் அது நல்ல செயலில் தான் முடியும். இப்போ பாருங்கள், இப்போ சத்தியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளுக்கு நிகராக வச்சு அதை பார்க்கணும், அதை கடைப்பிடிக்கணும், அந்த அளவுக்கு நம்மளோட எண்ணம் அவ்வளோ ஒரு தூய்மையானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். இது உண்மைங்க. சத்தியத்தை கடைபிடிப்போம், இறைநிலையை உணர்வோம். நன்றி.